எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக டோஃபு கறி செய்து காட்டப் போகின்றேன். இந்த டோஃபுன்றது பன்னீர் கறியை போல தான் ஒரு கறி. அந்த பன்னீரை நாங்கள் பாலில் இருந்து பாலை காய்ச்சின பிறகு அதுக்குள்ளே தேசி புளியை விட்டு பன்னீராக எடுத்து அதுதான் பன்னீர் கறி. பன்னீரில் இருந்து தான் நாங்கள் பன்னீர் கறி செய்வோம். அதே போல் இங்கே பசுப்பால் இல்லாமலுக்கு சோயாவில் இருந்து இந்த சோயாவை நாங்கள் ஊற வச்சு அதை அரைச்சி பால் எடுத்து அந்த பாலை அடுப்பில் வச்சு காய்ச்சி அந்த பாலுக்குள்ளே தேசி புளியை விட்டு அதை திரிய வச்சு எடுத்து அதில் இருந்து வர்றது தான் இந்த டோஃபுன்றது. அது பன்னீர் மாதிரியே இந்த டோஃபுவும் இருக்கும். அந்த டோஃபுவை நான் கடையில், நான் வீட்டில் செய்யாமலுக்கு கடையில் டோஃபுவை வேண்டி அதில் இருந்து இந்த கறியை நாங்கள் எப்படி செய்யலாம்னு சொல்லியும் அந்த கறியை எப்படி ஒரு இறைச்சி கறி போல் ஒரு சுவையான ஒரு கறியாக நாங்கள் செய்யலாம்னு சொல்லித்தான் நான் இந்த தொடரும் வீடியோவில் உங்களுக்கு செய்து காட்ட போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இன்றைக்கி நான் சமைக்க போகிற இந்த டோஃபு கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் 3 பேக்கெட்டு டோஃபு எடுத்துருக்கிறேன். ஒன்றில் 180 கிராம் இருக்குது. அப்போ ஆனால் அதுக்குள்ளே சின்னதாக தான் இருக்குது. அப்போ அதால் நான் 3 பேக்கெட் எடுத்துருக்கிறேன். இப்போ இது என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இது மூண்டையும் ஓப்பன் பண்ணி போட்டு இது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டோஃபுன்றது பன்னீர் மாதிரி தான். பன்னீரை நாங்கள் பாலில் செய்கிறோம். நாங்கள் இது சோயா மில்கில் சோயாவை ஊற போட்டு அதை நாங்கள் அரைச்சி பால் எடுத்து அந்த பாலை காய்ச்சி நாங்கள் பன்னீர் எப்படி செய்வோமோ அதே மாதிரி அந்த பாலை கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே தேசி புளியை புளிஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் இது திரிஞ்சு வரும். அதை நீங்கள் அப்புறம் ஒரு துணியில் கட்டி வச்சு தண்ணி வடியை விட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி துண்டுகள் போடுற மாதிரி வெட்டக்கூடிய மாதிரி இது இருக்கும். இதில் நிறைய புரோட்டீன், நிறைய சத்துக்கள் இருக்குது. சோயாண்டாலே நிறைய சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இது மரக்கறி சாப்பிட்றாக்களுக்கு மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ அதால் இந்த தபசு காலத்தில் இப்படி ஒரு கறியை வைப்போம்னு சொல்லி நான் வந்திருக்கிறேன். இப்போ இந்த டோஃபுவை என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த டோஃபுவை கட் பண்ணி எடுப்போம். எடுத்து இதுக்கு கொஞ்சம் மசாலா போட்டுட்டு நாங்கள் ஒருக்கா லேசாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் அது நல்லா கொஞ்சம் சுவையாக இருக்கும். அப்போ அதுக்காக நான் இதை கட் பண்ணி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இது இருக்கும். பன்னீர் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இது இருக்கும்.
இப்போ நான் இதை பேக்கெட்டுக்கிட்டால வெளியில் எடுத்துட்டேன். ஆனால் இதை நீங்கள் துண்டு போடைக்குள்ள பன்னீரை வெட்டுற மாதிரி சின்ன துண்டுகளாக வெட்டக்கூடாது. இது குயிக்காக உருந்து போடும். அப்போ அதால் கொஞ்சம் பெரிய துண்டுகளாகத்தான் இதை நீங்கள் வெட்டி எடுக்கணும். மற்றது இது வந்து பன்னீரை மாதிரி ஹார்டாக இருக்காது. அப்போ நான் இப்படி கொஞ்சம் பெரிய துண்டுகளாகவே வெட்டி எடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சைஸில் எடுக்கிறேன் நான். இந்த துண்டுகள்லாம் வந்திருக்குது. இப்போ உங்களுக்கு போதுமா நினைச்சிங்கன்னு சொன்னால் இது இந்த இதோடையே இப்போ இந்த மூன்றாவது துண்டையும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணவும் மிகவும் இலகுவாகத்தான் இருக்குது. நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். அப்போ இப்போ எல்லாத்தையும் 3 பேக்கெட்டில் இருந்து எடுத்ததையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் நான் இதில் கொஞ்சமாக ஒரு அரை தேக்கரண்டி அளவு மிளகாத்தூள், அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், அரை தேக்கரண்டி இறைச்சி சரக்கு, ஒரு கால் தேக்கரண்டி அளவு அந்த வெஜிடபிள் ஸ்டாக் பவுடர், நான் எப்பயும் போடுற மாதிரி அந்த வெஜிடபிள் பவுடர் வந்து இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏனென்றால் இதில் பெருசாக சுவையல் இருக்காது. அப்போ இதை போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மற்றது கொஞ்சமாக உப்பு. அப்போ இவ்வளோத்தையும் நான் இதுக்குள்ளே போட்டு இதை பிரட்டி வைக்க போகிறேன். பிரட்டி வச்சுட்டு தான் நாங்கள் எண்ணெயில் போட்டு இதோட பிரட்டி எடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் கறியை எல்லாம் செய்துட்டு நேரடியாக கொண்டே கறிக்கே இதை போடலாம். ஆனால் அதை விட நீங்கள் இப்படி பிரட்டி வச்சு ஒரு எண்ணெயில் ஒரு லேசாக பிரட்டி எடுத்துட்டு நீங்கள் கறிக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இப்போயே முதலே இதை பிரட்டி வைக்கிறேன். நான் பன்னீர் கறி செய்யும் போதும் இப்படித்தான் நான் செய்வேன். பன்னீரை வந்து நேரடியாக கறிக்கெல்லாம் நான் போட மாட்டேன். பன்னீரையும் வெட்டி போட்டு அதுக்கு இப்படி இந்த மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் பிரட்டி வச்சு அதை எண்ணெயில் லேசாக ஒருக்கா பிரட்டி எடுத்துட்டு தான் நான் கறிக்குள்ளே போடுவேன். அப்போ உங்களுக்கு பன்னீர்லேயும் வந்து அந்த உப்பு உரைப்பு எல்லா சுவையும் இருக்கும். உங்களை சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் நான் அப்படி செய்கிறேன் நான். அப்போ இப்போ இதை கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கட்டுக்கு. இது இந்த மசாலா எல்லாம் உப்பு சுவையல் எல்லாம் இதில் ஊறட்டு ஊறின பிறகு என்ன செய்கிறேன்னு காட்டுறேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாகின பிறகு நான் இதில் கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். இப்போ இந்த நாங்கள் டோஃபுவை இந்த எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன் நான். சட்டி சூடாகட்டும். இப்போ லேசாக எண்ணெய் சூடாகிட்டு நாங்கள் இந்த பிரட்டி வச்சுருக்கிற இந்த டோஃபுவை நான் இந்த எண்ணெய்க்கு போடுறேன்.
எண்ணெயில் போடக்கையும் கணக்க போடாமலுக்கு கொஞ்சமாக போடணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் பிரட்டி விடுறதுக்கு இலகுவாக இருக்கும். இதை போட்டுட்டு சும்மா பன்னீரை மாதிரி நீங்கள் கிண்டி கொண்டே இருக்கக்கூடாது. கிண்டினீங்கன்னு சொன்னால் அது வந்து எல்லாம் உருந்து போக பார்க்கும். அப்போ அதால் ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படி விட்டுட்டு அடுத்த பக்கம் பிரட்டி போட்டு நீங்கள் எடுக்கணும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் ஆயிட்டுது. நான் இப்போ மற்ற பக்கம் இதை பிரட்டுறேன். நீங்கள் இதை பன்னீர் பிரட்டுற மாதிரி எல்லாம் பிரட்டக்கூடாது. இது வந்து நல்ல கவனமாக தான் நீங்கள் பிரட்டணும். அப்போ தான் உங்களுக்கு இது உடையாமுக்கு வரும். இப்படி நான் பிரட்டுற மாதிரி நீங்கள் கவனமாக பிரட்டி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் பிரட்டி விட்டுட்டேன். பிரட்டி விட்டுட்டு நான் அடுப்பை வந்து மீடியம் நெருப்பில் தான் விட்டுருக்கிறேன். நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல் நெருப்பில் விட்டீங்கன்னு சொன்னால் இது எரிஞ்சு போடும். இப்போ அதால் மீடியம் நெருப்பில் தான் நீங்கள் விடணும். ஒரு பக்கம் 2 நிமிஷம், அடுத்தது ஒரு 2 நிமிஷம் விட்டீங்கன்னாலே உங்களுக்கு போதுமாக இருக்கும். இப்போ நான் இதை பிரட்டிட்டேன். இப்போ திரும்ப நான் இதை எடுக்க போகிறேன். இப்போ வெளியில் 2 நிமிஷம் ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொன்னிறமாக வந்திருக்குது. இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் எடுக்க போகிறேன். எடுக்கே நீங்கள் வந்து கவனமாக தான் எடுக்கணும். இது உடைய பார்க்கும். அப்போ நீங்கள் கவனமாக எடுத்தீங்கன்னா தான் இப்படி துண்டுகளாக வரும். இப்போ நான் போட்டதெல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இதே மாதிரி மீதியாக இருக்கிறதையே நாங்கள் எண்ணெயில் போட்டு எடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே பொரிச்செடுத்தாச்சு. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. எதுவுமே உடையாமலுக்கு நல்லா அழகாக பொரிச்செடுத்தாச்சு. இதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா பன்னீரை விட மிகவும் நல்ல சுவையாக இருக்குது. சாப்பிட நல்லா இருக்குது. இது வந்து வெளியில் நாங்கள் அந்த மசாலா எல்லாம் போட்டு பிரட்டி வச்சபடியாக வெளியில் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. உள்ளுக்கே நல்ல சுவையாக இருக்குது பன்னீரை விட. அதே நேரம் வெளியில் நல்ல க்ரன்ச்சியாக நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்க்க சும்மாவே சாப்பிட நல்லா இருக்குது. இப்போ இதை எப்படி கறி செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ இந்த கறி செய்கிறதுக்கு நான் ஒரு கறி மசாலா ஒன்று அரைக்க போகிறேன். அதுக்காக நான் இங்கே ஒரு 10 பூடு உள்ளி எடுத்து வச்சு 10 உள்ளி பல் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அதே நேரம் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ஒரு மேசக்கரண்டி அளவு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே கொத்தமல்லியில் ஒரு கொஞ்சமாக ஒரு கையளவு எடுத்து, கையளவை விட குறைய எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வந்து 2 சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சின்ன வெள்ளை வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் முழு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இவ்வளோத்தையும் போட்டு இப்போ நாங்கள் இந்த எண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம்.
இப்போ இந்த எண்ணெய் சூடாகி கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த டோஃபுவை பொரிச்செடுத்த எண்ணெயை தான் நான் அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய்க்குள்ளே நாங்கள் இந்த வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடுறேன். இப்போ அடுப்பை வந்து நான் நெருப்பை கூட்டி விடுறேன். இதெல்லாம் வதங்கணும், வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் விரைவாக வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற வெங்காயத்தோடு நான் இதில் வட்டி வச்சிருக்கிறேன் இந்த உள்ளிப்பல்லையும் நான் போடுறேன். இப்போ இந்த வெங்காயம் ஒரு அரைப்பதம் வதங்கிட்டுது. இதுக்குள்ள இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற இந்த 4 காஞ்ச மிளகாயையும் போடுறேன். இதை பிச்சிட்டு போடுறேன். கூடவே இந்த 2 பச்சை மிளகாயும் போடுறேன். நான் 4 காஞ்ச மிளகாயும் 2 பச்சை மிளகாயும் போட்டு நான் உங்களுக்கு உரைப்பு அதிகமாக வேணும்னு சொன்னால் நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடலாம். இப்போ இதை நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். அந்த உள்ளியும் வெங்காயமும் போட்டபடியாக நல்லா வாசம் வர தொடங்கிட்டுது. இப்போ இதுக்குள்ள இந்த இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி, அதாவது தனியாக, இதையும் நான் போடுறேன். இதையும் போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இந்த தனியாக வந்து போடுறது வந்து கொஞ்சம் கறி வந்து நல்லா தடிப்பாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது வந்து நாங்கள் இப்போ இந்திய மக்கள் சமைக்கிற முறையில் தான் நான் இதை சமைக்க போகிறேன் இன்றைக்கு. இதை வந்து நீங்கள் வழமையாக கத்திரிக்காய் பொரித்த குழம்பு, சோயா மீட் பொரித்த குழம்பு அல்லது பன்னீர் குழம்பு எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் வைக்கலாம். நான் இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கட்டும் வந்து இப்படி வைக்கிறேன். இப்போ கூடவே இதில் வெட்டி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழம், இந்த கொத்தமல்லியில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம். இதெல்லாம் வந்து நல்லா பச்சை மணம் போய் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி மசாலா வந்து நல்லா இருக்கும். அப்போ இது ஒருக்கா நல்லா வதங்கட்டும்.
ஒரு 2 நிமிஷம் இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட பொருட்கள் எல்லாம் நல்லா வதங்கி நல்ல வாசம் வர தொடங்கிட்டு இந்த டைமில் நான் அடுப்பை கொஞ்சம் சிலோவில் விட்டுட்டு நல்லா சிலோவில் விட்டுட்டேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்காக சிலோவில் விட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இதுக்குள்ளே போடுறதுக்காக இதில் கொஞ்சமாக ஒரு தேக்கரண்டி அளவு கடலைமா எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது பச்சை கடலைமா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து போடுறது என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த கறி வந்து கொஞ்சம் தடிப்பாக இருக்கிறதுக்காக ஒரே ஒரு தேக்கரண்டி கடலைமா எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது இதில் கரம் மசாலா, அதாவது நான் இலங்கை முறைப்படி தயாரித்த இறைச்சி சரக்கு 2 தேக்கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காஷ்மீர் சில்லி பவுடர். இதை நீங்கள் விருப்பப்பட்டால் நான் கலருக்காக வீடியோவுக்கு நல்லா இருக்குமென்றதுக்காக நான் மிளகா குறைச்சி போட்டபடியாக ஒரு தேக்கரண்டி காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். இது நீங்கள் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் காஞ்ச மிளகாயை கொஞ்சம் அதிகமாக போடலாம். அடுத்தது இது சுவைக்காக இதில் வந்து ஒரு தேக்கரண்டி சீனி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வெள்ளை சீனி விருப்பம்னாலும் போடலாம். இது நான் லேசான ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ப்ரௌன் சீனியத்தை நான் இதில் போட போகிறேன். இது ஒரு தேக்கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் இதுக்குள்ளே போட்டு வதக்க போகிறேன். அடுப்பு வந்து நான் சிலோவில் வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த தூள்கள் எல்லாம் போடைக்குள்ள இதெல்லாம் எரிய பார்க்கும். அதால் நான் அடுப்பை வந்து சிலோவில் வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 நிமிஷம் நான் இந்த தூள் வகையெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா பச்சை மணமெல்லாம் போயிட்டுது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்கி ஆற வைக்க போகிறேன். ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் வதக்கி ஆற வச்சது வந்து நல்லா ஆறிட்டுது. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் போட்டு இதை இப்போ அரைச்சி எடுத்துக்கொண்டு வர போகிறேன். இதை அரை கேக்கில் நல்லா பட்டாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த கறி மசாலா வந்து நல்லா இருக்கும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துக்கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை நல்லா பட்டாக அரைச்சி எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வாங்க மிகுதி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அதே சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு சட்டி சூடாகட்டுக்கும். சட்டி சூடான பிறகு நான் வந்து இங்கே முதல்ல வந்து நீங்கள் கவனிச்சிடணும், நான் எண்ணெய் தான் பாவிச்சேன். நான் சமையலுக்கு பாவிக்கிற எண்ணெய் எந்த எண்ணெயோ அதை நீங்கள் பாவிக்கலாம். அதை நான் விட்டேன். நான் வந்து சன்ஃப்ளவர் விட்டேன். நான் இப்போ வந்து நான் இப்போ நெய் விட போகிறேன். நெய் விட்டு சமைச்சிங்கன்னா கொஞ்சம் சுவையாக இருக்கும். அப்போ நான் இதை நெய் வந்து விட போகிறேன் கொஞ்சமாக. சட்டி சூடாகுது.
நான் இதுக்குள்ள உங்களுக்கு நெய் போட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எண்ணெயை விடலாம். எண்ணெய் நெய் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும். அதுக்காக நான் நெய் போடுறேன். நெய் போட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் போடாமல் விடலாம். நெய் சூடாகட்டும். இப்போ நெய் சூடாகிட்டுது. நான் இங்கே இதில் ஒரு 3 கராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன், 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். சாரி, 4 கராம்பும் 4 ஏலக்காயும் 3 துண்டு பட்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது கருவாயும் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு தேக்கரண்டி சின்ன சீரகம். இதில் வந்து ஒரு பாதி குடமிளகாய் எடுத்து வெட்டி வச்சு, அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பெரிய சதுரஞ்சதுர துண்டுகளாகத்தான் வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே அதே மாதிரி தான் வெங்காயமும் நல்ல பெரிய சதுர துண்டுகளாகத்தான் இங்கே வெட்டி வச்சுருக்கிறேன் இப்படி. அடுத்தது அதே மாதிரி தக்காளி பழம் பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து நாங்கள் நல்லா வதக்க போகிறதில்ல, கறிக்கு வந்து அந்த கடி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி போட போகிறேன். அதால் தான் இந்த சைஸில் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கருவா, ஏலக்காய், கிராம்பு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டுட்டு இது வந்து நல்லா வதங்கட்டும். கூடவே நாங்கள் இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நான் போடுறேன். இதையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுறேன். இப்போ நான் இந்த நெய்யில் போட்ட இந்த பொருட்கள் வந்து இந்த நெய்யில் நல்ல வாசமாக ஒரு நிமிஷம் தான் நான் விட்டேன், வதங்கிட்டுது. இந்த டைமில் நாங்கள் இந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதுக்குள்ள நான் சேர்க்கிறேன். அப்படியே இதுக்குள்ள நீங்கள் கொஞ்சமாக தண்ணியையும் விட்டு இதை அப்படியே கழுவி இதுக்குள்ளே ஊற்றலாம். தண்ணியை விடைக்க பச்சை தண்ணியை விடாமலுக்கு சுடு தண்ணியை விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விரைவாக கறி கொதிச்சிடும். இப்போ இதுக்குள்ளே நான் கொஞ்சமாக சுடுதண்ணி விட போகிறேன். இந்த சுடுதண்ணியை விட்டு இதை நான் ஒருக்கா கலந்து இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இப்போ இந்த சுடுதண்ணி கொஞ்சம் விட்டு இதையும் கலந்து இதுக்கு ஊற்றுறேன். திரும்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை எல்லாம் மூடியெல்லாம் கழுவி இதையும் கழுவி ஊற்றுறேன். இப்போ இந்த டைமில் இது கொஞ்சம் கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அந்த டோஃபுவை இதுக்கு போட போகிறோம். இது வந்து நல்லா கொதிக்கிற டைமில் நீங்கள் வந்து இந்த கறிக்கு எப்படி உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த கறி கொதிக்கட்டுக்கும்.
இப்போ கறி வந்து நல்லா கொதிக்க தொடங்கிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த போட்ட பொருட்களால் கறி வந்து நல்லா திக்காக இருக்குது. நான் உப்பு பார்த்தேன்னா உப்பு காணாமல் இருக்குது. அதால் நான் கொஞ்சமாக இங்கே உப்பு போடுறேன். அதே நேரம் இன்னும் ஒரு பொருள் ஏற்கனவே நான் போடுறது தான் இந்த வெஜிடபிள் ஸ்டாக் பவுடராக நான் வச்சிருக்கிறேன். இது வந்து இந்த போலீஸ் கடை வழியெல்லாம் இருக்குது. இப்போ இல்லைங்க லண்டனில் டெஸ்கோவில் ஸ்டாவில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது போட்டிங்கன்னு சொன்னால் அந்த மரக்கறி சாப்பாட்டுக்கு இதை போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இது நான் ஒரு அரை தேக்கரண்டி அளவு போடுறேன். இது போட நீங்கள் உப்பை வந்து பார்த்து போடணும், குறைச்சி போடணும். என்னென்னு சொன்னால் இதில் உப்பு சுவை இருக்குது. அப்போ அதால் உப்பையும் பார்த்து போடணும். எனக்கு நான் நெடுகையும் போடுறோடையே தெரியும். அதால் தான் நான் உப்பை போட்டுட்டு போட்டேன். நான் நீங்கள் உப்பை போடக்கு முதல் இதை போட்டுட்டு தான் உப்பு காணாட்டா அதுக்கு பிறகு உப்பு போடணும். இப்போ நான் உப்பு பார்க்க போகிறேன். இப்போ உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. கறி வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா இது வந்து நாங்கள் நல்லா கொதிக்கணும் இல்லை, நாங்கள் எல்லா பொருட்களுமே வடிவாக வதக்கி அரைச்சி போட்டு நாங்கள் மற்றது நெய்யில் வதக்கினது வந்து அந்த கறி போடணுமன்றதுக்காகத்தான் நாங்கள் அப்படி லேசாக வதக்கிட்டு போட்டது. அதால் இது நல்லா உங்களுக்கு கொதிக்கணுமெண்டு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நிமிஷம் இந்த கறி வந்து நல்லா கொதிச்சிட்டுது. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக குழம்பா வேணும்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணியாக விடலாம். என்னென்னு சொன்னால் இது வந்து நல்லா திக்காக தான் இருக்குது. நாங்கள் வெங்காயம் அரைச்சி போட்டு நாங்கள் அதே நேரம் கொஞ்சமாக கடலமாக போட்டு நாங்கள் அப்போ அது வந்து உங்களுக்கு கறியை வந்து தண்ணியாக்க விடாது, கொஞ்சம் திக்காக தான் வச்சிருக்கும். இப்போ கறி ரெடி. நான் உப்பு உரைப்பெல்லாம் பார்த்துட்டேன், நல்ல சுவையாக இருக்குது. இந்த கறியே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நாங்கள் போட்ட அந்த கறி மசாலா வந்து மிகவும் சுவையாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பொரித்து வச்சுருக்கிற இந்த டோஃபுவை நான் இதுக்குள்ளே போடுறேன். கவனமாக போடணும். கறி வந்து கொஞ்சம் திக்கான கறி, அப்போ அது தெறித்து பறக்கும். இப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக போடணும். இப்போ போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். போட்டு இந்த இதோட இந்த டோஃபுவோட இந்த கறி வந்து கொஞ்சம் கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டோஃபுவில் கறியின் சுவையெல்லாம் அதில் போய் சேர்ந்து அதை சாப்பிடக்க உங்களுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். இதோ இந்த இன்றைக்கு நான் சமைச்ச இந்த டோஃபு கறி சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா நாங்கள் அந்த போட்ட பொருட்களால் இந்த கறி வந்து நல்லா திக்காக வந்துட்டுது. உண்மையில் டேஸ்ட் வந்து நான் இப்போ அடுப்பை நான் ஸ்லோவில் விடுறேன். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த டோஃபு கறி வந்து இவ்வளவு சுவையாக இருக்குமெண்டு. பன்னீர் கறியை விட ஒரு 10 மடங்கு இந்த கறி வந்து சுவையாக இருக்குது. பன்னீரில் இருக்கிற டேஸ்ட்டை விட இந்த டோஃபுவில் இருக்கிற சுவை வந்து அதிகமாக இருக்குது. மற்றது இது அந்த ஒரு வெஜிடபிள் கறின்னு சொல்கிற மாதிரியே இல்லை, உண்மையில் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணி கறியாக வேணுமுன்னா நீங்கள் எளியாகவே இறக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் வத்த விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன்.
இதோ நாங்கள் செய்த இந்த டோஃபு கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதே மாதிரி உண்மையில் அந்த சாப்பிடவும் அப்படி ஒரு சுவையாக இருக்குது. நான் இப்படி ஒரு சுவையாக இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. நான் இதுதான் முதல் முறை இந்த டோஃபு சமைச்சிருக்கிறேன். உண்மையில் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்களோட வீடுகளில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ, மிகவும் சுவையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்டாக்களோடு ஷேர் பண்ணுங்க. இதுவரை யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.